மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா வந்து கிராமத்துக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா அவங்கள அசால்ட்டாக சம்மதிக்க வச்சுட்டு வீரா கை கோத்துட்டு வந்து கிராமத்துக்கு அழைச்சிட்டு வந்துட்டாப்லன்னே சொல்லலாம் நம்ம மாறன். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ராஜா அண்ணா வராங்க. வீராவோட நிச்சயதார்த்த அப்போ வந்து நலங்கு ஃபங்க்ஷன் அப்போ வந்திருந்தாங்கல்ல, அவர் தான் வராங்க. வந்து ராமச்சந்திரன் கிட்ட வந்து கல்யாண பத்திரிக்கை வந்து கொடுத்துட்டு தங்கச்சிக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், மொத்தமாக குடும்பத்தோடு எல்லோரும் வந்துடணும் அப்படின்னோன்னா கண்டிப்பாக வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே கண்மணி ராகவனை பார்த்து எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் இந்த வீராவும் மாறனும் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே இதோ வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. வந்தது பார்த்து இவன் வந்து வீராவை முன்னாடியே லவ் பண்ணது எனக்கு முன்னாடியே தெரியுமாமா, நான் அப்பயே உங்ககிட்ட சொல்லலான்னு தான் நினச்சேன், ஆனால் இவன் தான் வந்து வேண்டாம் நானே ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன், நிச்சயமாக வந்து வீரா என் மனசு மாறிடுவா அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தான். கடைசியில் வந்து இவன் என்னன்னா இவனே தாலி கட்டிட்டான், என்ன வீரா இவன் மேலே எந்த கோபமும் இல்லை இல்லை அப்படின்னு கேட்டோன்னே கண்மணி பார்க்குறதுனால மாறன் வந்து பயங்கரமாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாப்புலன்னு சொல்லலாம். சாச்சா அவளுக்கு என் மேலே கோவமே கிடையாது, அவளுக்கும் என் மேலே வந்து லவ் இருந்திருக்கு, அதனால தான் வந்து உடனே வந்து என்னை ஏற்றுக்கிட்டா, என்ன வீரா அப்படின்னு சொன்னோன்னே சரியுண்டா உங்கள் ரெண்டு பேரும் பார்த்தாலே தெரியும் ஜோடி பொருத்தம் பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி அண்ணன் வந்து இவ்வளோ தூரம் சொல்கிறாப்புல, அம்மா என்ன விஷயமா வந்திருக்க அப்படின்னோன்னா, இல்லைடா தங்கச்சிக்கு கல்யாணம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா, என்ன அவளுக்கு கல்யாணம் வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சி அப்படின்னு மாறன் வந்து வீரா கிட்ட சொல்லிட்டு பத்திரிக்கை பார்த்தோன்னே சரி அண்ணன் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க ராஜா அண்ணன்கிட்ட. ராஜா அண்ணன் வந்து கழுத்தில் வந்து மாறனுக்கு வந்து செயினை போட்டுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், நீங்களும் கிராமத்துக்கு வரீங்க அப்படின்னு மொத்த குடும்பமும் எல்லோரும் சேர்ந்து காரில் வந்து பேக் பண்ணுங்கள் திங்ஸ் எல்லாம், அப்படி நான் வெயிட் பண்ணி உங்களை கையோடு அழைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கண்மணி வந்து தனியாக வந்து கூட்டிகிட்டு வராங்க ராமச்சந்திரன் கிட்ட. மாமா ஊரில் உள்ள எல்லாருக்குமே சொந்தக்காரங்களுக்கு வந்து கல்யாணம் வந்து எப்படி நடந்திருக்குன்னு தெரியும், இவங்க ரெண்டு பேரும் அழைச்சிட்டு போனால் சரியாக வராது அப்படின்னோடனே நீ சொல்கிறது கரெக்டு தாம்மா, அவங்கள வந்து இங்கேயே விட்டுட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நானும் அவங்க வர வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் மாறன் வந்து வீரா கிட்ட போய் வந்து பேசலான்ட்டு ரொமான்டிக்காக வராங்க. அந்த சமயத்தில் தான் வீரா வந்து சின்சியராக வந்து அக்கௌண்ட்ஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, வீரா நீ வந்து கிராமத்துக்கு வந்துருக்கன்னு வச்சுக்கோங்க, என் கிராமத்துக்கு சின்ன வயசு மெமரிஸ் எல்லாம் உன்கிட்ட சொல்லி ஷேர் பண்ணணும்னு ரொம்ப நிறைய இப்பயே எனக்கு ஆசை வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து காற்று என்ன, அங்கே வந்து வயல்வெளி, அங்கே வந்து கோவில் சூப்பராக இருக்கும் தெரியுமா அப்படின்னோடனே எல்லா கிராமத்துலேயும் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு வந்து வீரா வந்து சொன்னோன்னே, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ வந்து வந்தே ஆகணும், அதெல்லாம் உன் கூட வர முடியாது, என்ன விளாட்றியா, அங்கே இங்கேயே வந்து நீ ஓவராக வந்து என்கிட்ட வம்புழுக்கிற, இன்னும் கிராமத்துக்கெலாம் வந்துட்டேன்னா அங்கே இருக்கிற எல்லாரும் வந்து ஜோடி பொருத்தம் பிரமாதம் அப்படி இப்படின்னு வந்து பேசுவாங்க, உன் கூட வந்து நீ வந்து ஓவராக என்னை வம்புழுப்ப, அதனால் அங்கெல்லாம் வந்தால் எனக்கு சரிப்பட்டு வராது, அதனால் நான் வரமாட்டேன் அப்படின்னோடனே, என்ன இப்படி பேசுகிற, இப்போ பார்த்தியா அண்ணன் காலில் விழுந்ததுக்கே செயின் போட்டு விட்றாங்க, அவங்க வந்து நம்ம மட்டும் போனோன்னு வச்சுக்கோங்க உன் பேரில் வந்து பல ஏக்கர் வந்து நிலம் கூட எழுதி வைக்கலாம் அப்படின்னு பேசாமல் அங்கேயே செட்டில் ஆகிடலாம் அப்படின்னு. ஏன் சொல்ல மாட்டேன், உனக்கு எந்த கவலையும் கிடையாது அப்படின்னு. ஏன் அங்கே போய் விவசாயம் நம்ம ஜோடி பொறுத்து ஜோடியாக வந்து அங்கே வாழ்க்கையை நடத்திக்கலாம் வீரா, எப்போ பார்த்தாலும் இங்கேயே இருந்துக்கிட்டு என்ன ஒரு சேஞ்ச் வேணாமா அப்படின்னோடனே உன் கூடலாம் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்துடுறாங்க. வந்தோடனே கிளம்பலையா அப்படின்னு ராஜா நான் கூப்பிட்டோன்னே, இல்லை அவன் மாறன் வீரா மட்டும் இங்கே இருக்கட்டும், கடையை பார்த்துக்கிட்டும், பாக்கி எல்லோரும் வந்துடலாம் அப்படின்னோடனே, என்ன விளாட்றீங்களா, ஏற்கனவே வந்து இந்த ராகவன் வந்து கல்யாணம் ஆனப்போ வந்து விருந்துக்கு வரல, இப்போ மாறனும் வரலன்னா அப்போ தங்கச்சி வந்து செம கோவத்தில் இருக்கா, ரெண்டு பேரையும் வ கையோடு அழைச்சிட்டு வரணுன்ட்டு தான் சொன்னேன். இல்லைப்பா அப்படின்னோடனே, நீங்கள் கேட்க மாட்டீங்களா மாமா அப்படின்னு சொன்னோன்னே, எனக்காக இது கூட செய்ய மாட்டீங்களா அப்படின்னோடனே, சரி Veera Maaran ரெண்டு பேரும் முதல்ல காரில் ஏறுங்க எல்லோரும் போகலாம் ஒன்றா அப்படின்னோடனே, கண்மணி வந்து விடுமா பார்த்துக்கலாம் அப்படின்னு கண்மணி கிட்ட வந்து அசால்ட்டாக ராமச்சந்திரன் பதில் சொல்லிட்டு வராங்க. மேலே போய் பேக் எடுத்துகிட்டு வந்துடுறேன்ட்டு வீரா வந்து போகிறாங்க. இங்கே பாரு, என்னோட வந்து ஆசைப்பட்டேன்னு வச்சுக்கோயேன், மாறன் வந்து எல்லாமே கைக்கூடி நடக்கும் என் கல்யாணம் உட்பட அப்படின்னு. என்ன சொன்ன நீ அப்படின்னு வீரா வந்து கேட்குறாங்க. நான் என்ன தப்பு செஞ்சுட்டேன், அங்கே வந்து யார் என்ன சொல்ல போகிறாங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. எப்போ இந்த கழுத்தில் ஒன்று தாலி கட்டி வச்சிருக்கியே அது வந்து என்ன மறந்து போச்சா அப்படின்னோடனே, அதை பற்றிலாம் கேட்க மாட்டாங்க அப்படின்னோடனே, அப்படி கேட்க மாட்டாங்கன்னா அப்போ உன் சொந்தக்காரங்க எல்லாம் வந்து உனக்கு சப்போர்ட்டா அப்படின்னு. ஆமாம், எப்போதுமே மாறன் நல்லவங்கிறனால அங்கெல்லாம் சொந்த பந்தம் எல்லோரும் வந்து அவ்வளோ பிடிக்கும், இங்கே தான் அப்பாவுக்கு வந்து என் மேலே கொஞ்சம் கோபமாக இருப்பார் அப்படின்னோடனே, அப்போ வந்து நீ அங்கே வந்து என்னை திட்டு எங்கள் எல்லாரையும் சேர்த்து திட்டாத அப்படின்னு வந்து வீரா கிட்ட சொன்னேன். சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்து கண்மணி எல்லோரும் ஏறிடுறாங்க. கரெக்டாக வந்து ராஜாவுக்கு பக்கத்துலேயே ஃப்ரண்ட் சீட்டில் உட்காரலான்னு மாறன் வந்து போகிறப்ப, ஏன்டா கல்யாணம் ஆகிடுச்சு என் பக்கத்தில் வந்து உட்கார்றா, பின்னாடி போய் வீரா பக்கத்தில் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு வீரா பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிறாங்க. நல்லா வந்து கிட்டக்க போய் உட்காந்துக்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் நல்லா நெருக்கி உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து பாட்டை போட்டு விட்டுட்டு பாட்டு வந்து சூப்பராக வந்து கிராமத்து சாங் ஒன்று போட்டுட்டு அப்படியே காரில் போயிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து எல்லோரும் பாடிக்கிட்டு இருக்காங்க. மாறன் வந்து கரெக்டாக வீராவை மாட்டி விட்ற மாதிரி, வீரா பாட்டு பாடேன் நீ கொஞ்சம் அப்படின்றப்ப, இல்லை இல்லை அதுதான் அது பாடுது இல்லை, அப்புறம் எதுக்கு நான் வேறு பாடிக்கிட்டேன். ஆனால் வீராக்கு கூச்சமாக இருக்கான் பாடுறதுக்கு, அதனால் அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அதை ரேடியோ ஆஃப் பண்ண அப்படின்னு சொன்னோன்னா ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வீராவை வந்து பாட சொல்லிடுறாங்க. இப்போ தான் ஆஃப் பண்ணியாச்சுல பாடு அப்படின்னோடனே எல்லோரும் குடும்பமாக சேர்ந்து ஒன்றா பாடிக்கிட்டு இருக்காங்க. பாடி முடித்தோன்னே கிராமத்துக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே காரை விட்டு இறங்கி ராமச்சந்திரன் வந்து எவ்வளோ இயற்கை காற்று ரொம்ப நல்லா இருக்குல்ல அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப வீராவை தனியாக அழைச்சிட்டு வந்துட்டு மாறன் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி அங்கே பார்த்தியா அவன்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும்னு நினச்சேன், அங்கே பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வயசான தாத்தா பாட்டி வந்து இருக்காங்க ஜோடியாக. அவங்க வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து உன்கிட்ட வந்து கவிதை பேசவோ காதலிச்சேன் அப்படின்னு லெட்டர் எழுத அதெல்லாம் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம் எனக்கு அந்தளவு வராது, தெரியவும் தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன் வீரா, எனக்கு வந்து நம்ம காதல் வந்து நான் காதலிக்கிற உண்மையான காதல் வந்து எப்படி வாழணும்னு நினைக்கிறேன்னா அவங்கள மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வீரா கிட்ட வந்து செம்ம எமோஷ்னலாக வந்து சொல்கிறாங்க. பாத்தியா, இப்போ கூட நான் அவங்க ரெண்டு பேரை வந்து நான் நம்ம ரெண்டு பேரும் இப்படி தான் இருப்போம் அப்படின்னு நினச்சி தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா கிட்ட பேசுகிறாங்க. சரி வா போகலாம் அப்படின்னு, என் கூடி சீக்கிரம் வந்து என்னோடய அன்பு காதல் எல்லாமே உனக்கு புரியும், என்னை நீ கூடி சீக்கிரம் ஏற்றுக்கிறது வந்து வெகு தூரத்தில் இல்லை அப்படிங்கிறாங்க. அதோட எபிசோடு வந்து சூப்பராக.